இது டிஜிட்டல் யுகம் இப்போ, அதுவும் ஏஐ கோலாச்சக்கூடிய காலம் இப்போ. அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் ஆகணும், அரசும் அப்டேட் ஆகணும், மக்களின் அலைச்சல் குறையணும், டைம் வந்து சேவ் பண்ணணும். அதுக்காகத்தான் அரசு அலுவலர்களுக்கு போகாமலேயே அரசு தேவைகளை சேவைகளையே இருந்த இடத்துல இருந்து பெறக்கூடிய வகையில நம்ம அரசு என்ற பெயரால WhatsApp சேவையை போன மாசம் தொடங்கி இருக்கிறோம். இதன்படி பாத்தீங்கன்னா seven eight four five two five two five two five என்ற நம்பருக்கு நீங்க WhatsApp message அனுப்புனா பதினாறு துறைகளுடைய ஐம்பத்தொரு சேவைகள் உங்களுக்கு மொபைல் போன்லேயே கிடைக்கும். இப்படி இன்னும் இன்னும் முன்னோக்கி ஓடுகிற அரசா திராவிட மாடல் அரசு இருக்கு. இதற்கெல்லாம் அடுத்த கட்டமா ஒவ்வொருத்தருடைய தேவைகளையும் கேட்டு தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை வடிவமைக்கக்கூடிய நம்முடைய பணிகளின் அடுத்த கட்ட பாய்ச்சலாய்த்தான் கடந்த மாசம் ஒன்பதாம் தேதி திருவள்ளூர் மாவட்டம் பாடியநல்லூர்ல உங்க கனவை சொல்லுங்க திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறேன். இந்த திட்டத்துல உங்க கனவுகளை உங்க வீட்டுக்கே வந்து கேட்க ஐம்பதாயிரம் தன்னார்வலர்கள் களத்தில் இருக்காங்க. இதை இன்னும் விரைவுபடுத்தணும். இளைய தலைமுறையோட எண்ணங்கள் அறிந்து அவங்களுடைய கனவுகளை சேகரிக்க இந்த நிகழ்ச்சி மூலமா என் கனவு என் எதிர்காலம் என்ற இணையத்தை இணையதளத்தை தொடங்கி வைக்கிறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இளைஞர்கள் அனைவரும் இந்த சமூகம் முன்னேற, நீங்கள் வாழும் பகுதி முன்னேற, தமிழ்நாட்டின் எதிர்காலம் சிறப்பாக அமைய உங்களுடைய எண்ணங்களை, ஆலோசனைகளை, கனவுகளை இந்த என் கனவு என் எதிர்காலம் இணையதளத்துல நீங்க பதிவு செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.